பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு தொடர்புபட்ட ganemulla sanjeewa நீதிமன்றத்துக்குள்ளே நீதிபதியின் முன்னால் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் பெரும் அதிர்வலைகளை நாட்டுக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைய தினம் மாலை பொழுதில் இலங்கையினுடைய காவல்துறையினர், இராணுவத்தினர் ஒன்றாக மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அந்த துப்பாக்கிதாரியும் கூட புத்தளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். முகமது அஸ்மான் ஷெரீப்டீன் என்று சொல்லி அவருடைய அடையாளம் கூட இப்போது ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து விரிவாக இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த குற்றவாளி கொலை செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன, என்ன காரணம், இப்படி கொலை செய்யப்பட்டதனுடைய பின்னணியில சூழல்ல என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு, இது குறித்து ஒரு தெளிவான பதிவாக இது அமையும் என்று எதிர்பார்க்கிறேன். புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தினுடைய ஐந்தாவது அறையில் தான் விசாரணை நடக்கிறது. இன்றைய தினம் பூச சிறையிலிருந்து அவருக்கென்று சொல்லி தனியாக ஒரு சிறைச்சாலை, சிறை கூடம் ஒன்று இருக்கிறது. அங்குதான் அவர் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருந்திருக்கிறார். அங்கிருந்து அவர் அழைத்து வரப்படுகிறார். நீங்க அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே தெரியும், பலத்த பாதுகாப்பு, எஸ்டிஎஃப் பாதுகாப்பு, அது மாதிரி அந்த சிறைச்சாலையினுடைய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்புன்னு சொல்லி பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு தான் அவர் நீதிமன்றத்துக்குள்ளே அழைத்து வரப்படுகிறார். இப்படி ஒரு பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தான் ganemulla sanjeewa என்று சொல்லப்படக்கூடியவர். இப்படி இந்த பாதுகாப்புகளோடு உள்ள வந்தவர் ஐந்தாம் இலக்க அறையில் விசாரணைகள் ஆரம்பமாகிறது. சாட்சி கூண்டுக்குள்ளே நிற்கிறார். அது மாதிரி பார் டேபிள், அதாவது சட்டத்தரணிகள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மேசை இருக்கும். அதில் சட்டத்தரணிகள் வரிசையாக அமர்ந்திருப்பார்கள். முன்னால நீதிபதி இருப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குற்றவாளி தொடர்பான விடயம் எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் திடீர்னு அந்த பார் டேபிள்ல, சட்டத்தரணிகளினுடைய அந்த டேபிள்ல அமர்ந்திருந்தவர் சாட்சி கூண்டுக்கு அருகிலேயே சென்று துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார்னு சொல்லித்தான் இப்போது இந்த ஆரம்ப கட்ட விசாரணை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ganemulla sanjeewaயினுடைய நெஞ்சு பகுதியில் தான் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதால் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதுக்கு பிறகு அங்கு சிகிச்சை கொடுக்கப்பட்ட நிலையில் தான் அவர் உயிரிழந்திருக்கிறார்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தோடு பார்த்தீங்கன்னா மக்கள் பாதுகாப்பை நாடி செல்லுகிற மிக உச்ச இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துக்குள்ளே நீதிபதிக்கு முன்னாலே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெறுவது என்பது மிக பயங்கரமான ஒரு சூழல் இலங்கையை பொறுத்த மட்டும். ஆனால் இதுதான் இலங்கையில் நடைபெறுகிற முதலாவது இது போன்ற சம்பவமா என்றால் இல்லை. இதுக்கு முதல்லையும் கூட இது போன்ற சம்பவங்கள் பதிவாகி இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயம்தான். ஆனால் இப்படி நிகழ்வுகள் நடைபெறுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இப்ப இந்த யார் ganemulla sanjeewa என்பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பல்வேறுபட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புபட்ட ஒருவர். இவர் சொல்றாங்க பாதாள உலக கோஷ்டி குழுக்கள்ல இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒருவர். அடுத்து போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர். மூன்றாவது ஒப்பந்தங்கள் அடிப்படையில் வந்து கொலை செய்யக்கூடியவர். அது மாதிரி திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்ட இருக்கக்கூடிய ஒருவர்னு சொல்லி இவர் குறித்து ஒரு விரிவான ஒரு ப்ரொஃபைலே இருக்கு. முப்பத்து நான்கு கொலைகள் கண்ட்ராக்ட் அடிப்படையில் முப்பத்து நான்கு கொலைகளை செய்திருக்கிறார்னு சொல்லி ஒரு சில ஊடக அறிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இவர் ஒப்புக்கொண்டார்னு சொல்லி அவர் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறாரா. முப்பத்து நான்கு கண்ட்ராக்ட் அடிப்படையில் கொலைகள் செய்ததை அவர் ஏற்றுக்கொண்டதாகவும் கூட சொல்லப்படுகிறது. இப்ப இவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம், கலனி பகுதியில தூங்கிக் கொண்ட ஒருவரை தூங்கிக் கொண்டிருந்த ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தி அவரை கொலை செய்த அந்த வழக்குல தான் இப்ப நீதிமன்றத்துல இவர் ஆஜர்படுத்தி இருக்காங்க. இப்படியெல்லாம் பார்க்கிற நேரத்தில் இவ்வளவு பெரிய ஒரு குற்றவாளி இருந்தால் என்ன, இறந்தால் என்னன்னு சொல்லி பலரும் யோசிக்கலாம். இப்படி இந்த கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாக வேண்டும் என்பார்கள், அல்லது இந்த மாதிரியானவர்களுக்கு இப்படித்தான் முடிவு அமையும் என்றெல்லாம் கூட பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இவர் குறித்து நாம் முக்கியமாக இந்த சம்பவம் நடக்கிறதுனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு தேவை இருக்கிறது. ரொம்ப காலமா தலைமறைவாகி இருந்தவர் நேபாளத்திலிருந்து இலங்கை வேறு பெயர்ல வேறு பாஸ்போர்ட்ல இலங்கை வந்தபோதுதான் காவல்துறையினரால கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு தொடர்ச்சியா விசாரணைகள் எல்லாம் நடந்தது. இப்போ நாங்க இந்த சம்பவத்தினுடைய இன்று புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினுடைய பின்னணியில நடக்கிற சில விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த அரசாங்கம் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான விசாரணைகளை விரிவாக தொடங்கி இருக்கிறார்கள். வேகமாக அந்த விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம், மூடப்பட்ட ஃபைல்கள் எல்லாம் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு காலமும் அந்த மூடிய ஃபைல்களுக்கு மேலால அதுக்கு மேல உறங்கிக் கொண்டிருந்த காவல்துறையினர் அந்த ஃபைல்களை மீண்டும் திறந்திருக்கிறார்கள். சில காவல்துறையினர் அந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு இடமாற்றம் பெற்றும் சென்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் பெற்று சென்றிருக்கிறார்கள். முக்கியமானவர்கள் பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மாதிரியான விசாரணைகளை துரிதப்படுத்துறதுக்காக. ஆக இந்த சம்பவங்களோடு இன்னும் சில விஷயங்களை பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய பதில் போலீஸ் மா அதிபர் ரொம்ப துரிதமா செயற்படுறார். காவல்துறையில யார் தவறு செய்தாலும் கூட அவர்களுக்கும் கூட தண்டனை உடனடியாக கிடைக்குது. பதினைந்து போலீஸ் அதிகாரிகள் அண்மையில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயுத கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர்கள் குறித்த விவரங்கள் எல்லாம் வெளியில் வருகிறது. ஒருவர் காவல்துறையைச் சேர்ந்த ஒருவர் அவர் ஆயுதங்களை கடத்தி வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். இப்போ அவர் குறித்த விசாரணைகள் நடக்கிறது. இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி கடுமையான கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இலங்கையில் இப்போது நிலவி கொண்டிருக்கிறது. இதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த ganemulla sanjeewa கொலை தொடர்பாக பார்க்கிற நேரத்துல அவருக்கு அதிகமான பாதுகாப்பு கொடுத்தாங்க, தனி சிறையில் வைத்திருந்தார்கள். இப்போ அவர் ஒரு முக்கியமான ஒரு வாக்குமூலம் கொடுக்க தயாராகி இருந்த சந்தர்ப்பம் இது. பல முக்கியஸ்தர்கள் அல்லது அரசியல்வாதிகள் அவருடைய அந்த வலையமைப்போடு தொடர்பில் இருந்தவர்கள் குறித்த விவரங்களை எல்லாம் வெளியிடப் போகிறேன் என்று சொல்லி சொன்ன ஒரு சந்தர்ப்பத்துல தான் இந்த கொலை நடக்கிறது.
ஆக இலங்கைக்கு வந்து இது புதிய விஷயம் அல்ல. இதுக்கு முதல்லையும் வந்து எத்தனையோ இடங்கள்ல ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்த இடங்களை காட்டுறதா சொன்னாரு, அதுக்காக கூட்டி போனோம், அந்த இடத்துல துப்பாக்கி கைக்குண்டு ஒன்றை வீசினார்னெல்லாம் எத்தனையோ சம்பவங்கள் நாம் கேள்விப்பட்ட சம்பவங்கள் தான். இப்ப மாக்கந்துர மதுஷினுடைய சம்பவத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். அவரை துபாயிலிருந்து அவரை இலங்கைக்கு கொண்டு வந்தார்கள். அதுக்கு பிறகு அவர் தொடர்பாக எத்தனையோ வழக்குகள், போதைப் பொருள் கடத்தல், பல்வேறு திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பான எல்லாம் விஷயங்கள்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக அவரை சிறையில் வைத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தின் முன் அவரை நிலை நிறுத்த வேண்டும்னு சொல்லி அந்த சந்தர்ப்பம் வர்ற நேரம் பார்த்து ஆயுதங்களை மறைத்து வைக்கிற இடத்தை காண்பிப்பதாக சொன்னார்னு சொல்லி ஒரு அதிகாலை நேரத்தில் இவரை கூட்டிட்டு போனாங்க. திடீர்னு ஒரு கும்பல் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியது என்று ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு அவருடைய கதை முடிந்தது. ஆக இதெல்லாம் பார்க்கிற நேரத்துல சாட்சியங்களை அழிப்பதற்காக மேற்கொள்ளப்படுகிற ஒரு முயற்சியா இதுன்னு சொல்லி சந்தேகங்கள் எல்லோருக்குள்ளேயும் வரக்கூடும் இந்த கொலைகளை பார்க்கிற நேரத்தில். ஏன்னா அவர்கள் ஏற்கனவே முக்கியமான பலரினுடைய தகவல்களை வெளியிடப் போவதாக சொல்லுகிற சந்தர்ப்பங்கள்ல தான் இந்த மாதிரி திடீர்னு சொல்லி அவர்கள் கொலை செய்யப்படுகிற சம்பவங்கள் நடக்கிறது. இந்த கொலைகளோடு பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் அவங்க வந்து அவர்களுக்கு பின்னால இயங்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறித்த அந்த வலையமைப்பு குறித்த தகவல்கள் எல்லாமே வெளியாகாமலே போய்விடுகிறது. ஆக இந்த குற்றவாளிகள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை விட சாட்சியங்கள் கொலை செய்யப்படுகின்றன, மிக முக்கியமான ஆதாரங்கள் கொலை செய்யப்படுகின்றன அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வேண்டியிருக்கும். ஆக இந்த தேர்தலுக்கெல்லாம் முன்பு இப்ப வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் பாராளுமன்றத்திலும் அது மாதிரி தேர்தலுக்கு முன் ஒரு பிரச்சார மேடை ஒன்றிலும் கூட மாக்கந்துரை மதுஷ் குறித்து விரிவாக பேசியிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடங்கள் அவர் உரை நிகழ்த்தி இருப்பார் மாக்கந்துரை மதுஷ் குறித்து. அவர் இறப்பதில் அல்ல நமக்கு இருக்கு பிரச்சனை, அவர் இறந்த விதத்தில் இருக்கிறது பிரச்சனை என்று சொல்லி அவர் பாராளுமன்றத்தில் கூட குறிப்பிட்டிருக்கார். ஏன்னா அவரோடு தொடர்பு பட்ட எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்தார்களாம். விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் சொல்றாரு, முடிந்தா நீங்க வீடியோ பதிவு யூடியூப்ல பாருங்க, எண்பது அரசியல்வாதிகள் மாக்கந்துரை மதுஷோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகள் போதைப் பொருள் கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆக மாக்கந்துரை மதுஷை கொலை செய்யல, இந்த தகவல்கள், இந்த சாட்சியங்கள், ஆதாரங்களை தான் கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயம். ஆக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா புத்தளம் பகுதியில் இன்றைய தினம் காவல்துறையினர் நடத்திய திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது இன்று காலை பொழுதில் புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புபட்ட நபர் கைது செய்யப்படுகிறார். முப்பத்தி நான்கு வயது முகமது அஸ்மான் ஷெரீப்தீன். இவரும் இராணுவத்தில் கமாண்டர் ரெஜிமெண்ட்ல கடமையாற்றிய ஒருவர். ஆக அண்மை காலமாக நடந்த சில குற்றச்செயல்களோடு தொடர்புபட்டவர்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், இராணுவத்திலிருந்து வெளியேறியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இது மாதிரி பலரும். இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தி கூட வெளியாகி இருந்தது. இந்த ஹரக்கட்டா என்பவரை சி சிஐடியிலிருந்து வெளியே செல்றதுக்கு அவருக்கு உதவுறதுக்கு முற்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி வெளிநாட்டுக்கு தப்பி போனார். அவரோட இப்ப இன்னும் சிலரை இந்தியாவில் கைது செய்திருக்கிறார்கள். அங்க இருக்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுலேயும் இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அண்மை காலமா நடந்த பல சம்பவங்களை இப்படி உதாரணமா சொல்லலாம். இப்போ இந்த முப்பத்தி நான்கு வயது முகமது அஸ்வான் ஷெரீப்டீன் இராணுவத்தில் இருந்தவர் கல்கிசையில நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றோடும் கூட தொடர்பு பட்டவர் என்று சொல்லி இன்றைய தினம் பல்வேறுபட்ட செய்தித்தளங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. இவருக்கு துணையாக ஒரு பெண்ணும் கூட புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே அவரோடு சட்டத்தரணிகள் அணிகின்ற ஆடையை அணிந்து வந்திருக்கிறார்கள். ஆக இவர்கள் இதற்காக பயன்படுத்தி கொண்டது, இந்த நீதிமன்றத்துக்குள்ளே நுழைகிறதுக்கு அவர்கள் பயன்படுத்தி கொண்டது இந்த சட்டத்தரணிகள் அணியக்கூடிய ஆடை. ஏன்னா அங்கு சட்டத்தரணிகள் சோதனைக்குட்படுத்தப்படுவதில்லை என்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இப்ப கோரிக்கைகளும் கூட முன்வைக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றங்கள்ல இனிமே சட்டத்தரணிகளையும் கூட சோதனைக்குட்படுத்தி உள்ளே செல்றதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் கூட உள்ளே கடமையாற்றுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பதில் போலீஸ் மா அதிபர் ஒரு கோரிக்கை ஒன்றையும் கூட முன்வைத்திருக்கிறார். இப்படி இன்னும் இலங்கையில் எத்தனையோ குற்றவாளிகள் இன்னும் சிறைகளில் இருக்கிறார்கள். அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? ஹர்ஷ நாணயக்கார ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஒரு விஷயம் சொல்கிறார். இந்த மாதிரி மிகவும் அவதானம் மிக்க நிலையில் இருக்கக்கூடிய இந்த போன்ற குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு அழைத்து வருகிற போது இப்படி பல ஆபத்துகள் நேரிடலாம். அதனால் அவங்க நீதிமன்றத்துக்கு அழைத்து வராம வீடியோ கோல் தொழில்நுட்ப உதவியோடு அவர்களிடம் சாட்சியங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வர்றதுக்கான சட்ட மூலம் ஒன்றை கொண்டு வர போறோம்னு சொல்லி அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆக namal rajapaksa வும் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவர் சொன்ன விஷயம், இப்போ அரசாங்கம் சொல்றாங்க பாதுகாப்புக்கான செலவை நாங்க குறைச்சிட்டோம், மிகப்பெரிய அளவுல செலவு செய்தாங்க, பாதுகாப்புக்கு இவ்வளவு செலவு செய்ய தேவையில்லை, பிரஜைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். இப்ப பாத்தீங்கன்னா அண்மையிலேயே ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. மன்னார்ல நீதிமன்றத்துக்கு வெளியில, புதுக்கடையில நீதிமன்றத்துக்குள்ளன்னு சொல்லி அவர் சொன்னதோட சேர்த்து ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. ஒன்று miththeniya அப்படிங்கிற இடத்துல நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், அடுத்தது இப்ப நீதிமன்றத்துக்குள்ள நடந்த சம்பவம். இந்த இரண்டு சம்பவங்களையும் உதாரணங்களாக அவர் எடுத்து காட்டியிருந்தார். அதுக்கு sunil wattawala பிரதி அமைச்சர் கடுமையா பதிலடி கொடுத்தார். அதாவது மித்தெனியில முப்பத்தொன்பது வயதான ஒரு நபர் கொலை செய்யப்படுகிறார், சுட்டு கொலை செய்யப்படுகிறார். ஆனா ரொம்ப கவலை தருகிற விஷயம் என்ன தெரியுமா? அவரோடு அவர் அந்த மோட்டார் சைக்கிள்ல பயணம் செய்த அவருடைய ஆறு வயது மகள், ஒன்பது வயது மகன், இந்த ரெண்டு பேருமே வந்து அந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இறந்திருக்கிறார்கள் என்கிற விஷயம் வந்து ரொம்ப வேதனை ஏற்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையான்ற மாதிரி என்ன ஒரு மனசு அவர்களுக்குன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களையும் கூட பார்க்கக்கூடியதா இருந்தது. sunil wattawala சொல்றாரு, இந்த miththeniya அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் ராஜபக்சக்களோடு தொடர்புல இருந்த ஒருவர். ஆக முக்கியமாக கண்ட்ராக்ட் அடிப்படையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ஒருவர் அவர்களோடு இணைந்து அப்படின்னு சொல்லி சொல்ல அதே நேரத்தில் இப்ப அவர்களுக்காக சாபம் விட்டார். கடைசியா சமுதித்த என்பவரோடு ஒரு நேர்காணல் ஒன்றையும் கூட அவர் வழங்கியிருந்தார். அவரை ராஜபக்சக்கள் கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்கன்னு கூட அந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருந்த விஷயமும் சொல்லப்படுது. கொலை செய்வதை கலாச்சாரமாக கொண்டிருந்தவர்கள் இப்போது வந்து உபதேசம் செய்கிறார்கள் பாராளுமன்றத்தில் சிவப்பு துண்டு அணிந்து கொண்டு சொல்லி sunil wattawala பாராளுமன்றத்திலே இது குறித்து பேசியிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த புதிய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவால்கள் வரக்கூடிய காலங்களில் அதிகமாகவே இருக்கும். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே சிரச தொலைக்காட்சியில் நடந்த ஒரு நேர்காணலின் போது கூட குறிப்பிட்டிருந்தார், இலங்கையில் இந்த மாதிரி பாதாள உலக கோஷ்டியினர் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் செய்யக்கூடியவங்களுக்கு ஒன்று உயர் அதிகாரிகள், காவல்துறையில உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுக்கிறாங்க, அரசியல்வாதிகள் ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆனால் இனி அந்த கலாச்சாரம் இருக்காது. எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு பாதாள உலக கோஷ்டிக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி போலீஸ் அதிகாரிகளும் கூட இனிமேல் அவர்களிடமும் இருந்து எந்த ஆதரவும் கிடைக்காது. ஆகவே உடனடியாக இந்த பாதாள உலக கோஷ்டிகளை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஜனாதிபதியும் கூட ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்தார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.